வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? முகலாய பேரரசர் இரண்டாம் பகதூர் ஷா 1857வது வருஷம் புரட்சிக்கு அப்புறமா கைது செய்யப்பட்டு அவர் ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு மன்னனாக இருந்தவர் நாடு கடத்தப்பட்டால் எவ்வளவு மனப்போராட்டங்கள் இருக்கும், எத்தனை கஷ்டங்கள். சரி, எல்லா கஷ்டங்களும் இருந்துச்சு. ஒரு நாள் இந்த மன்னனுக்கு நாங்கள் விலை மதிப்பில்லா காணிக்கையை கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தங்கத்தட்டில் ஒரு துணியை வச்சு மூடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஜெயிலில், ரங்கூன் ஜெயிலில். அப்போ என்னடான்னு திறந்து பார்க்குறாரு. தன்னுடைய 12 மற்றும் 14 வயது மகன்களின் தலைகள் அங்கே இருக்கு. பார்க்குறாரு, என்ன செய்யறது, அவங்களுக்கு முன்னால் கண்ணீர் சிந்த வேண்டாம் அப்படின்றதுக்காக அப்படியே பார்த்துட்டு அந்த தலையை தடவி கொடுக்குறாரு. சரி, அந்த அதிகாரி கேட்டான், இதை பார்த்துட்டு கண்ணீர் வரல அப்படின்னு. இவர் சொன்னார், சக்கரவர்த்தி அழமாட்டாங்கங்கிறது யாரா சொன்னா, ஆனால் எதிரிகள் முன்னால் அழமாட்டோண்டா அப்படின்னாராம் பகதூர் ஷா. ஓகே, அப்படிப்பட்ட பகதூர் ஷாவுக்கு தூக்கு தண்டனை ரங்கூன்ல. அப்போ கடைசி ஆசை என்னன்னு கேட்டிருக்காங்க. தன்னுடைய நீளமான அங்கிக்குள்ள இருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்து கொடுத்தாராம். அப்போ எதுக்கு இந்த மண்ணை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, எப்படி இருந்தாலும் என்னை தூக்கில் போட்டு என் உடம்பை என் நாட்டுக்கு கொண்டுட்டு போக போகிறதில்ல, இந்த மண்ணில் என்னை போட்டு புதைக்கும்போது என் தாய்நாட்டினுடைய இந்த ஒரு பிடி மண்ணையும் வச்சு புதைச்சிருங்கடா அப்படின்னு சொன்னாராம். எவ்வளவு நாட்டுப்பற்று இருந்திருக்குல்ல. முகலாய பேரரசர்கள் ஆக்சுவலாக பாபர் வந்தது நம்ம சாமர்கண்ட், ஸோ இப்போ அட் ப்ரெசண்டில் இருக்கக்கூடிய துருக்கி, சென்ட்ரல் ஏஷியா, இதை நம்ம எடுத்துக்கலாம். சாமர்கண்ட்லேருந்து வந்தவர் தான், சரியா? என்னதான் இருந்தாலும் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஒருத்தர் வந்து இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட வருஷம் வாழ்ந்தாச்சுனாலே அவங்களுக்கு நம்ம ஒரு இந்தியன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துட்றோம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரிஜினலி இந்தியன் ஆயிடுறாங்க. சரி, அப்போ பகதூர் ஷா அப்படின்னு சொல்லி பார்த்தா 1526 போரிட்டதுக்கப்புறம் இவர் 1857 கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்கு அப்புறமா தான் இவரே வந்து வர்றார். So 100% he is an original Indian. சரியா? ஆனால் அவருக்கே நாட்டுப்பற்று இருந்திருக்க. எங்கேயோ ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த கூட்டம் 2500 வருஷத்துக்கு அப்புறம் வருஷத்துக்கு முன்னால் வந்துருச்சுன்னு, கிட்டத்தட்ட 2500 ஒரு 4000 5000 வருஷத்துக்கு முன்னால் இங்கே வந்துருச்சு. ஆனால் அந்த கூட்டத்துக்கு அந்த நாட்டுப்பற்று வரலையே. இல்லை, இது மனிதர்களா இல்லை ஜடங்களான்னு தெரியலையே. கொஞ்சம் யோசிப்போமே. நன்றி நண்பர்களே.